Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சைட்டான்கிற ஒரு த்ரில்லரான படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, அஜய் தேவகனும் ஜோதிகாவும் கணவன் மனைவியாக இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்காங்க. இவங்க ஒரு நாள் ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே மாதவனை மீட் பண்ணுறாங்க. மாதவனை இவங்க ஃபேமிலி சந்திச்சதுல இருந்து அவங்களோட பொண்ணு ஜான்வி கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்கிடுறாங்க. மாதவன் எப்படிப்பட்டவர்னா மாந்திரீகம் பண்றவர். இவர் தன்னோட பிளாக் மேஜிக் மூலமா ஜான்வியை தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வராரு. அதாவது மாதவன் என்ன சொல்றாரோ அதுபடியே அந்த பொண்ணும் எல்லாம் பண்ணுது. மாதவனால ஜான்வி என்னெல்லாம் பண்றாங்க, ஜான்வியை காப்பாத்த இந்த ஃபேமிலி என்ன பண்றாங்க, கடைசியா ஜான்வியை காப்பாத்துனாங்களா இல்லையா, பிளாக் மேஜிக் பண்ற மாதவன் கடைசியா என்ன ஆனாரு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை விகாஸ் டைரக்ட் பண்ணிருக்காரு. அஜய் தேவகன், ஜோதிகா, மாதவன், ஜன்கி போடிவாலா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட கதை ஒரு சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரியா இருந்தாலும் அதை படமா எடுக்கிற விதத்துல படத்தோட டைரக்டர் விகாஸ் த்ரில்லர் கலந்து சூப்பரா பிரசன்ட் பண்ணியிருக்காரு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே நமக்கு எங்கேயுமே போர் அடிக்கல. படம் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து இன்டர்வல் வர படம் ஜெட்டு வேகத்துல பரபரப்பா போகுது. படத்துல உள்ள ஒரு சில சீன்ஸ் நம்மள சீட் எஜ்ஜுக்கு வர வைக்குது. அதுலயும் அந்த ஜான்வி பொண்ணு ஒரு சீன்ல தீப்பெட்டியை கையில வச்சுட்டு சிலிண்டர் மேல உட்காந்துருக்கும். அந்த சீன்லாம் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. படத்தோட மிகப்பெரிய பிளஸ், இந்த படத்துல வில்லனா நடிச்ச மாதவன் அவர் அவரோட கதாபாத்திரத்தை ஃபர்ஸ்ட் கிளாஸா தரமா பண்ணியிருக்காரு. நிறைய இடத்துல அவரோட நடிப்பு மிரட்டலா இருக்கு. மாதவனோட சின்ன சின்ன reaction, dialogue delivery, body language எல்லாமே வேற லெவல்ல அட்டகாசமா இருக்கு. தன்னோட கண்ட்ரோல்ல இருக்கிற ஜான்வியை வச்சு மாதவன் நிறைய சம்பவம் பண்றாரு. அந்த சம்பவம்லாம் நெஞ்ச பதப்பதைக்கிற அளவுக்கு இருக்கு. படத்தோட ஹீரோ அஜய் தேவகன் ஒரு சட்டில்டான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. ஜோதிகாவும் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காங்க. அவங்களோட எமோஷனல் சீன்ஸ் படத்துல நல்லா இருந்துச்சு. ஜான்விங்கிற கேரக்டர்ல நடிச்ச அந்த பொண்ணும் ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்திருக்காங்க. மாதவன் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பொண்ணு அடின்னு சொன்னா அடிக்கும், கொல்லுன்னு சொன்னா கொல்லும். இப்படி அந்த பொண்ணு ஒரு வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்கு. படத்தோட இன்டர்வல் ஓகேவா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸும் நல்லா இருக்கு. படத்தோட மிகப்பெரிய ஹைலைட் படத்தோட மியூசிக். த்ரில்லிங்கான சீனை இன்னும் பயங்கர த்ரில்லிங்கா எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட செகண்ட் ஹாஃப் லேக் ஆகுற மாதிரி இருக்கு. மாதவன் தன்னோட பிளாக் மேஜிக் பண்ற இடத்துக்கு போய் தன்னோட பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்காக நிறைய விஷயம் பண்ணுவாரு. அதெல்லாம் ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. படத்தோட டியூரேஷனை கண்டிப்பா கம்மி பண்ணிருக்கலாம். படத்தோட சாங்ஸ் படத்துக்கு தேவையில்லாத மாதிரி இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு சூப்பரான சூப்பர் நேச்சுரல் கலந்த த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த சைத்தான் மூவி ஹிந்தி லாங்குவேஜில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.